ஆ
ஐயோ, யாருக்கு என்னாச்சு?
எழுந்துரு, ஒன்று போய் பார்ப்போம்.
நடங்குங்க.
ஐயோ, பொத்துல என்னவோ விழுந்துச்சு. அது நம்ம மேலதான் விழுந்திருக்கு போல இருக்கே. என்னவா இருக்கும்?
என்ன மியாவ் மியாவ்ன்ட்டு?
உனக்கு தரேன். எங்ககிட்ட பிஸ்கட் எல்லாம் எதுவும் இல்லையே.
அதெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் எதுக்கு இதுக்கு? சேட்டை சேட்டை. நான் கிச்சன்ல இருக்கும்போது வந்து எட்டி எட்டி பாத்தீல, உனக்கெல்லாம் எதுவும் இல்ல, எதுவும் தரமாட்டேனா.
அச்சிச்சோ, மியாவுக்கு ஒன்றும் இல்லையா? உன்னை விட நான் சேட்டையான்னு கேளு அவகிட்ட.
பனிஷ்மெண்ட் உனக்கு, நான் ஒண்ணும் தரமாட்டேன்.
என் வீட்டு ஜன்னல் விட்டு ஏன் பாக்குற, இள நெஞ்ச தொட்டு தொட்டு நீ தாக்குற, கண்ணாலே பேசாதே கல்யாணம் பேசு, கையோடு கை சேர்த்து பூங்காத்தா வீசு.
பாடுனது ரேகா. பாட்டு பூனைக்கு மாதிரி தெரியலையே. ரேகா, நமக்கு தான் ஜாலியாக பாடினதா இருக்கட்டுமே, எப்பவும் பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணும்.
என்ன சும்மா மியாவ் மியாவ்ன்ட்டு? ஆ, ரேகா பாடின பாட்டுல உன் காதுல ரத்தம் ஏதாவது வருதா என்ன?
இல்ல தானே?
ஏய் மியாவ், ஆமான்னு சொல்லு.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன் என் மீனுக்குட்டி. என்ன மீனு?
மீனா? நீ மத்தி மீனா, பாறை மீனா, கெளுத்தி மீனா, இல்ல ஆத்தி மீனா?
மீன் இல்ல, மீனம்மா.
மீனம்மாவா? மீனம்மா அதிகாலையிலும் அனிமாலையிலும் அந்த ஞாபகமே.
அச்சோ, மீனம்மாவ ரேவதி கிண்டல் பண்றாளா? நீ பெராண்டி வச்சிரு.
ஐயோ, மாமா பூனை அம்மா, இது பாட்டி வீடம்மா, உன்னை வணக்கம் சொல்லிதான் வரவேற்பது நான் அம்மா. கொல்லைப்புறத்துக்கும் சமையல் அறைக்கும் போவோம், நீ செவுத்து மேலையும் கூரை மேலையும் ஏற, எலியெல்லாம் தெரிச்சு ஓட, அதை துரத்தி பிடித்து தான் நீ வெற்றி வாகை சூட, உனக்கு தர பரிசு ஏதம்மா, கறி சோறும் மீனும் பாலும் இல்லையே ஏனம்மா. அதெல்லாம் தான் நீ நேத்து தேத்துட்டியே, அப்புறம் எப்படி இருக்கும்?
நானாவது பரவாயில்ல, நீ பாடின பாட்டுக்கு பூனை தெரிச்சு ஓடிருச்சு போ. நீ திருப்பி கூட பார்க்காதீங்க.
ஐயோ கடவுளே, வீட்டில் பெண்கள் இருந்தால் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நமக்கு தான் யாருமே இல்லையே, அப்புறம் எப்படி நமக்கு தெரியும்? ஆ, பூனையா இருக்குமோ? பூனையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா வெயிட்டாலாம் இருக்கு. நம்ம ட்ரைனிங் பீரியட்ல தூக்கத்தில் மேலே ஏறி உட்காந்து பேய் அமுக்குற மாதிரியெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை அந்த பேயா இருக்குமோ? ஐயோ, தெரியாத ஊரில் தெரியாதவங்க வீட்டில் வந்து தங்கிட்டு பேய் பேய் வந்து வர சவுண்டு மாதிரியே இருக்கே. எல்லாரும் ஒரே ரூமில் தானே படுத்திருக்கோம். எனக்கு மட்டும்தான் இப்படிலாம் இருக்கா, இல்லை எல்லாருக்குமா? ஐயோ, எல்லாருக்கும் இருந்தால் கத்திருப்பாங்களா? யாரோ ஒருத்தராவது எந்திரிச்சிருப்பாங்கல்ல. யாரும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கலையே. இத்தனைக்கும் அஜய் பக்கத்தில் தானே படுத்திருந்தான். ஒருவேளை தர சில்லுன்னு இருக்க குளிரில் அவன் தான் நம்ம மேலே ஏறி படுத்திருக்கானோ? இருக்க வெயிட் பார்த்தா கண்டிப்பாக அஜய் இந்த வெயிட் இருப்பான். அப்போ அஜய் தான் இருக்குமோ? ஐயோ கடவுளே, கண்டிப்பாக அஜயா தான் இருக்கணும். டேய், எவ்வளோ இருக்கு? ஏன் மேலே ஏறி படுத்திருக்க? இறங்குடா, இறங்குடா எரும மாடு, இறங்குடா. திரும்பி கூட படுக்க முடியல, படுத்துறடா. சொல்லிட்டே இருக்கேன். டே அஜய், டே அஜய், விளையாடுனது போதும், இறங்குடா. ஐயோ இவனோட.
டி சேகர் கம்முன்னு படுறான். எனக்கே இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்கும், தரையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு, படுக்கவே முடியல. இதெல்லாம் இவன் ஒருத்தன் சும்மா எட்டி வச்சுட்டே இருக்கான்.
எருமை இறங்குடா, நீ ஏன் மேலதான் படுத்திருக்க? அதுக்குள்ள தர ஜில்லுன்னு இருக்கான் ஜில்லுன்னு.
நானா? இல்லையே, பாயில் தாண்டா படுத்திருக்கேன். குத்துதுடா பாய் கூட.
டேய் சேகர், ஏன்டா சும்மா அடிக்கிறான்?
ஏ ஏர்மை, நான் என்ன சும்மாவா சொல்லிட்டு இருக்கேன்? என் மேலதான் படுத்துட்டு இருக்கேன், முதல்ல இறங்கு.
அப்பா, ம், நான் எங்க இவன் மேலே படுத்திருக்கேன்? இவன் ஏன் உளறிட்டு இருக்கான்?
டே அஜய்.
டேய் சேகர், ம், நான் ஒன்றும் உன் மேலே படுத்திருக்கலாம். சும்மா சும்மா என்ன சொன்னீன்னா பாராம்மா.
அஜய் விளையாடாத.
யாரு? ம், நானா? ஆ, நீ மேலே கண்ணை திறந்து பாரேன்.
இப்ப நீ மிதிக்கிற மிதியில என்ன ஆகுற பாரு.
முதல்ல கண்ணை திறடா.
இவங்களா? இவங்க எப்படி இங்க?
அ- அ- அத அ, நான் கேட்கணும். ம், எனக்கே ஷாக்காக தான் இருக்கு.
அப்படியா? பொத்துன்னு என்னமோ விழுந்த மாதிரி இருந்துச்சுடா. ஆனா ஃபர்ஸ்ட் நான் பூனைன்னு தான் நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா வெயிட்டு அதிகமாக இருக்கும் தான் நான் நீ என்ன.
ஓ, அப்போ நான் தின்னு தின்னு கொழுத்து கிடக்கேன் இல்லை?
நான் அப்படி ஒன்றும் சொல்லலையே.
இல்லடா, நீ அப்படிதான் சொன்ன.
ஐயோ இல்லைடா, பூனையை விட நீ வெயிட் ஜாஸ்தியாக இருப்பியல்ல, அந்த மீனிங்கில் தான் நான் சொன்னேன்.
இல்லடா, இல்லை, வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும் நீ தான்ட்டு அப்படின்னு தான் நீ சொன்ன.
இல்லடா.
பூனையை விட வெயிட் ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் வெயிட்டுங்கிறத தானே நீ மென்ஷன் பண்ணுற. வெயிட் ஜாஸ்தியாக இருந்தா அது நானாக தான் இருக்கணுமாடா?
இல்லை அஜய், இப்போ அதுவா பிரச்சனை?
ஆமாண்டா, ஆமாம். அது எப்படி நீ என்ன நினைக்கலாம்?
நான் உண்மை இல்லைடா, ஃபர்ஸ்ட்டு பூனையாக இருக்குமோன்னு நினச்சேன். அப்புறம் பேயா இருக்குமோன்னு நினச்சேன். அப்புறம்தான் நீ தான் எப்போ என் பக்கத்தில் படுப்பியா, அதனால தான் நான் உன்னை.
ஓ, அ- அப்போ பேய விடவும் ம், நான் வெயிட் ஜாஸ்தியா? சொல்லுடா, ஏன் பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க?
என்னத்த சொல்ல, இப்போ என்னதான் வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை?
அதான்டா, அதான் பேய விடவும் நான் வெயிட் ஜாஸ்தியான்னு கேட்குறேன்.
அது எப்படிடா எனக்கு தெரியும்?
அதான் நீயே சொன்னியே டெய்லி நான் தான் உன் கூட படுப்பேன்னு. இது வரைக்கும் என்னைக்காவது ஒரு நாள் என் கையாவது உன் மேலே போட்டிருக்கேன்னா? அ, அப்படி இருக்க ஆ, உன் மேலே ஏறி நான் படுக்கிறேன். ஆ,
இல்லதான்.
அப்புறம் அதுவும் பேயை விட நான் வெயிட்டான், பேயை விட. அதை எப்படி கண்டுபிடிச்சிருந்தா எனக்கு தெரில.
இப்போ அது வேடா முக்கியம்.
ஆமாண்டா, எனக்கு அதுதான்டா முக்கியம். சரியான டயர்டு, நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அஞ்சாவது தடவை அடிச்சு அடிச்சு எழுப்பிட்டு.
சாரிடா.
அது கூட பரவாயில்ல, விட்டு தல. ஆனா பேயை விட நான் குண்டுன்னு சொன்ன பாத்தியா?
அப்பா, காலையிலலாம் அந்த பொண்ணு கூட வம்புக்கு நிக்கிறான், நைட்ல பாதி தூக்கத்துல ஏன் கூட வம்புக்கு நிக்கிறான். முடியலடா சாமி.
டேய்,
ஏண்டா இந்த ராத்திரியில? முதல்ல இவங்களை தூக்குடா.
யாரு? நானு. நான் தூக்கணுமா?
பின்ன ஏன் மேலதானே விழுந்து கிடக்காங்க, நான் எப்படி?
ம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீயாச்சும் உன் ஆளாச்சு.
ராத்திரியில ஏன்டா அலப்பறை பண்ணிட்டு இருக்க? இவங்களை தூக்குன்னு சொன்னா நீ பாட்டுக்கு பெட்ஷீட்டை தூக்கிட்டு.
யாரு? நான் அலப்பறை பண்ணிட்டு இருக்கேனா?
ஆமா, இவங்களை தூக்கி அங்க படுக்க வைக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இப்ப நீ எங்கேயோ பெட்ஷீட் எடுத்துட்டு.
ம், உங்க சங்காத்தமே வேண்டாமப்பா எனக்கு. நான் எங்கேயாவது போய் படுத்துக்கிறேன்.
ஏன்டா, நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் ஒன்றும் பண்ணலைங்க சார். எல்லாத்துக்கும் காரணம் இதோ இங்கே படுத்திருக்காள இந்த மொட்டை கண்ணி தான். காலையிலையும் என்னை நிம்மதியாக விட மாட்றா, நைட்டு தூங்க கூட விட மாட்றா. நானே சிவனேன்னு தனியாக வேற ரூமில் படுத்துக்கலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே அலப்பறப்படுறா. இவளுக்கு என்னமோ வர தெரியாத மாதிரி நைட்டோட நைட்டாக நம்ம ஊருக்கு விட்டுட்டு ஓடிடுவாமா. என்னவா ஆட்டம் போட்டா அப்பப்பா.
அதான் சரின்னு சொல்லி இங்கேயே படுத்துட்டோம்ல.
அதான்டா வேணுன்ட்டே அவங்களே இவ தான் எட்டி வச்சிருப்பா.
சரிடா.
உன்னால என்னால் எல்லாம் தூக்க முடியாது. உனக்கு தேவைன்னா நீ தூக்கி அவங்கள இங்கே படுக்க வச்சுட்டு நீ படு, இல்லையா என்னவோ பண்ணு. என்னை ஆளை விடுங்கடா சாமி.
டே டே டே, பெட்ஷீட்டை கொடுத்துட்டு போடா.
அப்புறம் நான் எதடா வெளியே விரிச்சு படுக்கிறது?
எனக்கு குளிராதா? அப்புறம் எனக்கு பெட்ஷீட் வேணும்லடா.
ஆ, அதான் உன் மேலே விழுந்து கிடக்கே ஒன்று, அதையே கட்டி பிடிச்சிக்கோ.
அதெல்லாம் இப்போ கூடாதுடா.
ஏண்டா சேகர், இந்த மொட்டைக்கண்ணியை விட நீ என்னை நல்லா வச்சு செய்யறடா.
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
ம், ஒரு டீயக்கிட்ட என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா. ஆனா நீ பல்ல காட்டிட்டு இவங்க கூட நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டியா என்ன?
ஐயோ, பைபிளை பார்த்துட்டு தான் இருந்திருக்கும் போல இருக்கே. அப்பா, எங்க அப்பாக்கே ஓகே, அவரே பர்மிஷன் கொடுத்துட்டாரு. யாரா இருக்கலாம் பயந்து.
நீ ஒன்றும் ஆள் கூட ரொமான்ஸ் பண்ண வேண்டாம்னாலும் நான் சொல்லலை, ஆனால் என்ன கடுப்பாத்தாம இருந்தா சொல்கிறேன்.
ம் டேய்
தூங்க விடுங்கடா சித்த, தூங்க விடுங்க.
ரேகா, நீ என் மேலே படுத்திருக்கிறது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா?
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் அனல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மை சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன? தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன? என்னையே கேட்டு ஏங்கினேன் நான்.
தூங்கு ரேகா, நல்லா நிம்மதியாக நல்லா தூங்கு. காலையிலேருந்து ஒதுங்க கூட இடம் இல்லாமல் குற்றமலையில் நின்று முதல்ல பாட்டி தாத்தாட்ட பேசி உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம். பாத்ரூம் போக கூட முடியாமல் கஷ்டப்பட்டீங்கன்னு அஜய் சொன்னான். சாரிம்மா. இங்கே வந்து மட்டும் மாடியை குட்டுறேன் அதை குட்டுறேன்னு வேண்டாத வேலை தானே பண்ணிட்டு இருந்த. உடம்பு என்னத்துக்காகிறது பாரு, உடம்பு ஹீட்டாக இருக்கு, காய்ச்சல் இருக்கும் போல இருக்கு. காலையில் டேப்லெட் தரேன், போட்டுக்கோ. இப்போ நல்லா ரெஸ்ட் எடு. என் மேலே தூங்குறது அவ்வளோ அழகா அழகா இருக்கு ரேகா. இந்த ஜென்மம் இல்லை, என்னோட எல்லா ஜென்மத்துலேயும் காலம் முழுக்க இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா என்ன? அந்த வார்த்தை எனக்கு தருவியா ரேகா?
ம்
உனக்கு சம்மதமா? சொல்ற?
ம்.
நான் போகிறேன் மேலே மேலே, பூலோகமே காலின் கீழே, விண்மீன்களின் கூட்டம் என் மேலே. பூவாளியின் நீரைப் போலே நீ சிந்தினாய் எந்தன் மேலே, நான் பூக்கிறேன் பன்னீர் பூ போலே.
அழகு. நான் போய் ஆச்சி கூட தூங்குறேன், நீங்க இங்க இருங்க.
அவ்வளோதான்.
வேற ஒன்றும் இல்லையே.
ஆஹா, வேற ஒன்றும் இல்லைங்க பாட்டி.
இல்லை பயந்து கத்துனாங்களா, அதான் என்னவோ எதுன்னு ஓடி வந்தோம். அப்புறம் நீங்க உள்ள பேசிட்டு இருக்கிறத கேட்டோமா.
ஐயோ, எதை கேட்டாங்கன்னு தெரியலையே. ம் இன்னும் அஜித் தூங்க போகலையா? இங்க என்ன பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு? ஓய்,
அந்த தம்பியும் வந்துருச்சு.
என்னடா நடக்குதுங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் வந்துட்ட?
தூக்கமே போச்சு. இனி அங்கேருந்து என்ன பண்ண போறோம்? அதான்.
ஐயோ,
ஏன்டா?
நான் கூட இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். விடிய விடிய
நான்
சான்ஸ் கிடைக்கும் போதே யூஸ் பண்ணிக்கணும். உனக்கு அந்த சாமர்த்தியமெல்லாம் பத்தலை, நீ அதுக்கெல்லாம் ஆக மாட்ட.
சாகடிச்சிருவேண்டா.
ஐயோ, நம்ம தொழிலையே மாற்றிட்டே மச்சான்.
சரி, எவ்வளோ நேரம் ஆச்சு, போய் படுங்க போங்க.
ம் சரிங்க பாட்டி, நீங்களும் போய் படுங்க.
உங்க ஊடாட்டம் எங்கனாலும் பழங்கிக்கோங்க. என்ன
ம் சரிங்க பாட்டி.
பிள்ளைங்க தூங்கிட்டாங்களா?
டேய், என்னத்தை தான்டா சொல்லி வச்ச?
உனக்கும் ரேக்காக்கும்
எட்டு ரத்தம் வச்சுன்னு வச்சுக்கியேன், குண்டா முண்டா தெரிச்சிரும்.
ஏன் தம்பி, அந்த தம்பி என்ன சொல்றாப்ல? ஏதாவது பிரச்சனையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க பாட்டி. மழையில நனைஞ்சிட்டே இருந்திருக்கோம்ல, அதான் காய்ச்சல் அடிக்குதுங்களாமா.
ஐயோ, எங்க வீட்டுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சே.
வெடிஞ்சாதான் நான் ஆஸ்பத்திரிக்கு போக முடியும். ரொம்ப காய்ச்சல் அடிக்காத தம்பி. ஹாஸ்பிட்டலுக்கா? அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் எப்படி நல்லாகும்?
கசாயம் கஞ்சி எல்லாம் வச்சு கொடுத்தவே நல்லா இருந்தேன். ஆனா நீங்க எங்கேயோ போகணும்னு சொன்னீங்களா, அப்புறம் நல்லா ஆகணுமல்ல, அதுக்கு தான்.
அதெல்லாம் நாமளே பார்த்துக்கலாங்க பாட்டி. ஐயோ, இப்போ என்னெல்லாமோ காய்ச்சலெல்லாம் வருதாமா. நம்மளே கை வைத்தியம் பார்த்து அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஒரு ஊசினால் நறுக்குன்னு குத்துனா தானே கேட்கும்.
அதாங்க பாட்டி, அதெல்லாம் நம்மளே பார்த்துக்கலாங்க.
ஐயோ, நம்ம எப்படி பாக்குறது?
நாங்கள் பார்த்துக்குறோங்க பாட்டி.
நீங்க என்ன வைத்தியரா?
ஆமாங்க, டாக்டர் தான்.
அப்படியா? அத சொல்லாமே.
அதனால தான் நீங்கள் ம்
ஆனா இப்பதான் படிக்கிறேன்னு சொன்னீங்க.
இது ரெண்டாவது டிகிரி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ,
இந்த கிழிச்சு தைப்பாங்களா அதுக்கா?
ம், கிழிச்சு தைக்கிறதா? டெய்லர் கடை வேலையாட்ட சொல்றாரு.
அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு அவங்க போக்கிலேயே போய் புரிய வைக்க வேண்டியதுதான். இதுக்குன்னு உட்காந்து எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுத்துட்ருக்க சொல்கிறேன். அப்போ மட்டும் அவங்களுக்கு புரியவா போகுது?
ம், சரி, பதில் சொல்லிட்டு வாடா.
எங்க தெரு தெருவா எல்லாரும் பகல பிச்சை எடுப்பாங்க, நீ நடுராத்திரியில் பிச்சை எடுக்க கூப்பிட்றியோ?
அடப்பாவி எரும மாடு, நான் சுடுகாட்டுக்கே கூப்பிட்டாலும் வருவேன்னு என்னென்னமோ டைலாக்கெல்லாம் அடிச்சுட்ட.
அதெல்லாம் அப்படிதான்.
ஓ, ஆ, இந்த- இந்த கிராமத்துக்கு வந்து ஆ, பொண்ணுக்குன்னு ஏதாவது செட் ஆயிடுச்சோ?
அப்படியே செட் ஆனாலும் உனக்கு என்னமோ பொறுக்கிற மாதிரி கெடுத்துட்டு தானே மாதிரி வேலை பார்ப்பேன். அப்புறம் என்ன, பேசாம நின்று.
ம், அதானே, ஆ, உனக்கெல்லாம் எங்க செட் ஆக போகுது? நீ அதுக்கெல்லாம் லாக்கி போட மாட்ட.
சை, மோனத்தை வாங்காம பேசாம நில்டா.
என்ன தம்பி?
ம் ஆமாங்க பாட்டி, நீங்கள் சொன்னதுதான்.
ஆ சரி சரி. அப்பனாத்தெல்லாம் ரொம்ப வசதியாட்டுக்குது. அதான் நல்லா பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கிறாங்க. நல்லா படிங்க, கடைசி காலத்துல அவங்கள வச்சு நல்லா காப்பாத்துங்க என்ன?
ம் சரிங்க பாட்டி. இல்லை, எங்கள் ஊருக்கு எங்களை அனாதையை விட்டுட்டு போன மாதிரி நீங்களும் நல்ல பசங்க தான், இருந்தாலும் அப்படியெல்லாம் செஞ்சிடக்கூடாதல்ல, அதான் வச்சிட்றா. தப்பாக எடுத்துக்காதீங்க. போய் படுங்க. ம் சரிங்க தாத்தா. சரி, நாங்கள் போய் படுக்கிறோங்க பாட்டி.
ம்.
முதாகராதமோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதரவதம்சகம் விலாசிலோகரட்சகம் அநாககைக்கநாயகம் விநாசிதேவதைத்யகம் நதாசு பாசு நாசகம் நமாமிதம் விநாயகம்.
ம் குட் மார்னிங்க.
குட் மார்னிங்க.
ம்
ஆ
ம், என்ன சொல்லுங்க.
இல்லை சார் எங்க?
ஆ, மழை தான் நின்றுச்சு. ஆ, அடுத்த கிராமத்தில் இருக்க கார் மெக்கானிக்கை பார்க்க போகலான்ட்டு.
ஓ ஆ இப்போவே வா.
இல்லை இல்லை, கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம்தான்.
அதான் இப்போ
ம், வேப்பங்குச்சி உடைக்க.
ம் ஆ
ம், ஆ, ஏன் ஆ, இங்கெல்லாம் அதில் தான்.
இல்லை, நானும் கூட வரலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏமா?
ஐயோ, இவனா? போயும் போயும் காலங்காத்தால இவன் மூஞ்சிலியா?
எங்க இனி ஒரு பொண்ணு நேத்து இருந்து இவனுங்க கூடயே தானே சுத்துற. ஒரு ஒரு மணி நேரம் என் கூட வானா வர மாட்றா. ஏண்டி நீங்கெல்லாம் மாடர்னா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெள்ளத்தோலோட காரும் பைக்குன்னு பந்தா காட்டிட்டு சுத்துறவனுக்கு பின்னாடி தான் சுத்துவீங்க இல்லடி? ஏன் எங்களையெல்லாம் கண்டா எப்படி இருக்கு? நேற்று என்னவா எங்ககிட்ட இருந்து ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டீங்க. தேடி வர மாட்டோம்னு நினச்சிட்டிங்களா? கரெக்டாக வந்துட்டோம்ல.
நேத்து என்னடானா அழுதுகிட்டு ரெண்டு பேரும் அந்த ஆட்டம் பிடிச்சிங்க. இவன் யாரு? உன்னோட ஆளா? இவன் நிக்கிற தைரியத்துல தான் இன்னைக்கு மூஞ்ச கட்டிட்டு இருக்கியா? ஏன் இன்னும் ஓட ஆரம்பிக்கல? நீ என்னடா பெரிய ஹீரோ மாதிரி மூஞ்ச கட்டிட்டு நிக்கிற?
காலங்காத்தால நீயா வந்து விழற, நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு போ.